வவுனியா புனர்வாழ்வு நிலையத்தில் புனர்வாழ்வு பெற்று சமூகத்துடன் இணைந்து கொண்ட முன்னாள் போராளிகளின் இருநூறு குடும்பங்களுக்கு நேற்று சுய தொழிலுக்கான தையல் இயந்திரம் மற்றும் கோழி குஞ்சுகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு வவுனியா நகரசபை மைதானத்தில் இடம்பெற்றது. சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு, புனர்வாழ்வு, மீள்குடியேற்றம், புனர் நிர்மாணம் மற்றும் புனர்வாழ்வு காரியாலயம் மூலமாக வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு மாகாணம் போன்ற பகுதிகளைச் சேர்ந்த முன்னாள் போராளிகளுக்கு என ஒதுக்கப்பட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியிலிருந்து சுய தொழிலுக்கான உபகரணங்களும் காசோலைகளும் வழங்கி வைக்கப்பட்டன. மீள்குடியேற்ற அமைச்சர் டி எம் சுவாமிநாதனின் ஆலோசனைக்கு அமைய புனர்வாழ்வு திணைக்களத்தின் பணியக பணிப்பாளர் major general Janaka Ratnayake, brigadier U S P Darshana Liyanage, Vavuniya மாவட்ட அரசாங்க அதிபர் எம் பி ரோஹண புஷ்பகுமார ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது கடந்த காலங்களில் தமிழீழ விடுதலை புலிகளுடன் இணைந்து செயற்பட்டமை தொடர்பில் சரணடைந்தும் கைது செய்யப்பட்டும் இருந்த நிலையில் புனர்வாழ்வு நிலையத்தில் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் மூவர் சமூகத்துடன் இணைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஒரு வருட புனர்வாழ்வு பயிற்சி பெற்ற மட்டக்களப்பைச் சேர்ந்த செல்லப்பா சிவநாதன், அம்பாறையைச் சேர்ந்த தியாகராசா முரளிதரன், வாழைச்சேனையைச் சேர்ந்த கணபதி பிள்ளை அமரசிங்கம் ஆகிய மூன்று முன்னாள் போராளிகள் சமூகத்துடன் இணைத்து வைக்கப்பட்டுள்ளனர்.